Mayiladuthurai நகராட்சிக்கு உட்பட்ட சின்ன மாரியம்மன் கோயில் தெருவில் 25 லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இன்று தமிழகம் முழுவதும் கட்டப்பட்டுள்ள சுகாதார நிலையங்களை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்த நிலையில் இதற்கான விழா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ராஜ்குமார், நகர் மன்ற தலைவர் குண்டாமணி என்கிற செல்வராஜ் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தனர். இந்நிலையில் மணல்மேடு அருகே காளி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரண்டு மருத்துவர்கள் சமீபத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக மாறுதல் செய்யப்பட்ட மருத்துவர்கள் இன்னும் பொறுப்பு ஏற்காத நிலையில் சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லாத நிலைமை உருவாகியுள்ளது. மேலும் பழைய மருத்துவர்கள்தான் தங்களுக்கு வேண்டும் என்று தெரிவித்து காளி கிராமத்தைச் சார்ந்த 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் திறப்பு விழா நடைபெற்ற இடத்திற்கு வருகை புரிந்து மாவட்ட ஆட்சியரிடம் இது குறித்து புகார் அளிக்க வந்திருந்தனர். ஆனால் பொதுமக்கள் குறைகளை நின்று கூட கேட்க மனம் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அங்கிருந்து வெளியேறும் என்றார். அவரை தடுத்து நிறுத்தி முற்றுகையிட்டு பொதுமக்கள் தங்கள் குறைகளை கூறத் தொடங்கினர். ஆனால் அவற்றையெல்லாம் காதில் வாங்காமல் மாவட்ட ஆட்சியர் விஷயம் எதுவாக இருந்தாலும் தன்னை அலுவலகத்தில் வந்து சந்திக்குமாறு தெரிவித்துவிட்டு விறுவிறுவென்று அந்த இடத்தில் இருந்து வெளியேறி காரில் ஏறி கிளம்பினார். பொதுமக்கள் குறைகளை கேட்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் அலட்சியமாக நடந்து கொண்டது குறைகளை சொல்ல வந்த பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இன்று 100க்கும் மேற்பட்ட சுகாதார நிலையங்களை முதலமைச்சர் திறந்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார நிலையங்களின் லட்சணம் இதுதான் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
காளி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் நீண்ட நாளாக இயங்கிட்டு இருக்கு. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு சின்ன கேஸாக இருந்தால் கூட ரெஃபர் பண்ணி மயிலாடுதுறை ஜிஹெச்சுக்கு அனுப்பிடுவாங்க. அங்கே வந்து சும்மா ஓபி சீட்டு பார்க்குறது ஒரு 12 மணி 11 மணிக்கு இருப்பாங்க டாக்டர்லாம். அதுக்கு பிறகு போயிடுவாங்க. அப்புறம் எந்த நாதியுமே இருக்காது. இந்த சூழ்நிலையில் இப்போ அந்த ரெண்டு டாக்டரையும் மாற்றிட்டாங்க. ஒருத்தர் மணல்மேட்டுக்கு, இன்னொருத்தர் மாயத்துக்கு மாற்றிட்டாங்க. அதை விட எந்த டாக்டர்.